ஹலோ ஆல், நான் உங்கள் பிரவீன் ராஜா பேசுகிறேன். ஸோ ரொம்ப லாங் டேஸ்க்கு அப்புறம் ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, யூனிவர்சிட்டி வந்துட்டு ஜெர்மனியில் எப்படி வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது, எப்படி பார்க்குறது, எப்படி எந்த யூனிவர்சிட்டி பப்ளிக் யூனிவர்சிட்டி கரெக்டாக இருக்குமா இல்லை ப்ரைவேட் யூனிவர்சிட்டி கரெக்டாக இருக்குமா, எப்படி அதை சர்ச் பண்ணுறது, எப்படி அவங்க போர்ட்டலில் போயிட்டு என்ன கோர்சஸ் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் ஒரு டெமோக்கு ஒரு ஒரு யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் போயிட்டு அது எப்படி அவங்க என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ, டியூரேஷன்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா டீட்டெயில்ஸை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து போடுறேன். So let's go to the demo.
So ஒரு வெப்சைட்குள்ளே வந்துட்டு, ஸோ ப்ரௌசரில் வந்துட்டு என்ன சர்ச் பண்ண போகிறேன்னா, லிஸ்ட் இப்போ private universe public or private universities in Germany அப்படின்னு நான் இப்போ போடுறேன். போட்ட உடனே சம் ரிசல்ட்ஸ். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது அது வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இப்படி தான் அந்த பப்ளிக் யூனிவர்சிட்டி லிஸ்ட் ஆகும். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டுக்குள்ளே நான் போகிறேன். And let's go with this. So அடுத்த பேஜ் இப்படி டிஸ்பிளே ஆகுது. ஸோ நான் வந்து அந்த வெப்சைட்குள்ளே கொடுத்து யூனிவர்சிட்டியோட போர்ட்டலுக்குள்ளே போகிறேன். ஸோ இதுதான் அந்த யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டு. ஸோ இப்போ அந்த ஸ்டடீஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கா முன்னாடியே. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அவங்க என்னென்ன அகாடமிக் ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்காங்க, அப்ளிகே அப்ளையிங் அண்ட் என்ரோலிங் எப்படி, அப்புறம் ஸ்டடி ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அகாடமிக் ப்ரோக்ராம்ஸ்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர்ஸ் டிகிரி, பேச்சுலர்ஸ் டிகிரி எல்லாமே இருக்குது. ஸோ நான் மாஸ்டர்ஸ் டிகிரி கிளிக் பண்ணுறேன். ஸோ மாஸ்டர்ஸ் டிகிரிஸில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு இங்கே அந்த மாஸ்டர்ஸோட அந்த அந்த இதில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன ப்ரோக்ராம் இந்த யூனிவர்சிட்டி வந்துட்டு டிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. For example data science and artificial intelligence எல்லாம் இருக்குது. நான் வந்துட்டு இப்போ வந்து நான் data science and artificial intelligence அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளே போகிறேன். ஸோ ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதோட டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் அண்ட் அந்த கோர்ஸோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறது இங்கே இருக்குது. And requirement and application procedures எப்படி இருக்குது அப்படிங்கிறது, என்னென்ன வேணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் செமஸ்டர்ஸ் கோர்ஸு, இங்கிலீஷ் லாங்குவேஜில் டீச் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் எந்த லெவல் நமக்கு வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஐ ஐஎல்ஸாக இருக்கலாம், டோஃபிலாக இருக்கலாம், எல்லாமே. ஸோ அது வந்து சி ஒன் லெவல் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் டெட்லைன்ஸ் எல்லாம் எப் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ எண்ட் ஆகுது, டியூஷன் ஃபீஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த யூனிவர்சிட்டிஸ் அந்த அந்த யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களோட கோர்ஸை நம்ம என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்க்குறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டி. ஸோ இப்போ நான் இங்கே ப்ரைவேட் அப்படின்னு நான் அடித்தேன் அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுன்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கிறது எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணும். ஸோ இப்படி தான் வந்துட்டு இங்கே பார்த்தீங்களா, இப்போ என்னோடய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணுது. அண்ட் அங்கே இருக்கிற இந்த you business school அப்படிங்கிறது நான் படிக்கிறது. <laughs> ஸோ யா ஸோ இந்த யூனிவர்சிட்டிஸ் இப்படி தான் டிஸ்பிளே பண்ணணும், இப்படி தான் நம்ம பார்க்கணும், என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, நமக்கு தேவையான கோர்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம சர்ச் பண்ணணும்.
ஸோ இப்படி தான் கைஸ், இப்படி தான் வந்துட்டு நம்ம யூனிவர்சிட்டி சர்ச் பண்ணி அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இப்படி தான் போடணும். ஸோ இந்த யூனிவர்சிட்டி நான் இப்போ எப்படி இந்த ஒரு வெப்சைட்டில் போய் நான் பண்ணேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தேவையான என்ன கோர்ஸ் நீங்கள் ஆஃப் எதிர்பார்க்குறீங்க, என்ன கோர்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கோர்ஸு வந்துட்டு இதே மாதிரி சர்ச் பண்ணி ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, பப்ளிக் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி வந்து சூஸ் பண்ணுறது இப்படி தான் பண்ண முடியும். ஸோ யா ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அபவுட் the black அக்கௌண்ட்டை என்ன, பிளாக்ட் அக்கௌண்ட்னா என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். So please subscribe this channel and support us.